வணக்கம். கல்கியின் கள்வனின் காதலி பகுதி பதினாறு. திருடன் திருடன். அன்று சாயங்காலம் கையெழுத்து வரையும் நேரத்திற்கு முத்தையன் நாணற்காட்டிலிருந்து லயன்கரை சாலைக்கு வந்தான். நேற்று மத்தியானத்திற்குப் பிறகு அவன் சாப்பிடவில்லையாதலால் கோரமான பசி அவனை வாட்டிக் கொண்டிருந்தது. உடம்பு சோர்ந்து போயிருந்தது. தள்ளாடி தள்ளாடி நடந்தான். லயன்கரைக்கு பக்கத்தில் ராஜன் வாய்க்காலுக்கு அப்பால் ஒரு வாழைத் தோட்டம் இருந்தது. அதில் வாழைக்குலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. முத்தையன் அங்கே சென்று ஒரு வாழைத்தாரில் சற்று சிவந்திருந்த ஒரு காயை பறித்து கடித்தான். தின்ன முடியாமல் துப்பிவிட்டான். கொஞ்ச நேரத்தில் தென்னந்தோப்புக்கு மத்தியில் ஒரு கோயிலின் ஸ்தூபி தெரிந்தது. அதற்கு அருகில் புகை கிளம்பிற்று. அங்கே ஒரு கிராமம் இருக்க வேண்டும். கிராமத்தில் உள்ள வீடுகளில் இப்போது சமையல் நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதை நினைத்த போது முத்தையனுடைய பசி அதிகமாயிற்று. அவனை அறியாமலேயே முத்தையனுடைய கால்கள் அந்த கிராமத்தை நோக்கி நடந்தன. திருப்பரங்கோவில் லாக்கப்பிலிருந்து இரண்டு கைதிகள் தப்பி ஓடிவிட்டார்களென்ற செய்தி ஊருக்கு ஊர் வாய்மொழியாகவே பரவி நெடுந்தூரத்திற்கு எட்டிவிட்டது. தப்பியோடியவர்கள் இரண்டு பேரும் பொல்லாத திருடர்கள் என்றும் கொலை பாதகங்களுக்கு அஞ்சாதவர்கள் என்றும் செய்தி பரவிற்று. அவர்கள் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாதிரி கொடுமைகளை செய்தார்கள் என்பதாக கதைகளும் பரவின. இந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் தாங்கள் தாங்கள் கேட்டிருந்த திருடர் கதைகளை சொல்ல ஆரம்பித்தார்கள். பனங்குடி கிராமத்தில் சுப்பையா முதலியார் வீட்டில் முதலியார் தாழ்வாரத்தில் உட்கார்ந்து அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தார். முதலியாரின் மனைவி இலை போட்டு கொண்டிருந்தாள். அவருடைய தாயார் வயதான கிழவி முற்றத்தின் குறட்டில் படுத்து கொண்டிருந்தாள். கூடத்தின் மாடத்தில் மண்ணெண்ணெயை சிம்னி விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. முதலியாரின் மகன் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் பாடப்புத்தகத்தை பிரித்து வைத்து கொண்டு ராகம் போட்டு வாசித்து கொண்டிருந்தான். ஆகையால் பிள்ளைகளே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று பையன் பாடத்தை முடித்தான். அந்த சமயம் பார்த்து வாசலிலே நாய் குரைத்தது. முதலியார் தமது மனைவியை கூப்பிட்டு, ஏ, கொல்லை கதவை பார்த்து தாளிட்டையா? ஊரெல்லாம் திருட்டு பயமாக இருக்கிறது. திருப்பரங்கோயில் ஜெயிலிருந்து வேற ரெண்டு பக்கா திருடர்கள் தப்பி ஓடிட்டாங்களாம் என்றார். திருடன் வந்தா வரட்டும், இங்கே என்னத்தை கொண்டு போவான்? கை கொலுசை கூடத்தான் வாய்தா பணத்துக்கு விற்று விட்டதே என்றார் அவர் மனைவி. அச்சமயம் வாசற்கதவை தட்டும் சத்தம் கேட்டது. எல்லோரும் திடுக்கிட்டார்கள். மறுபடியும் அந்த சத்தம். முதலியார் யாரது என்று இரைந்தார். நான் தான் ஐயா, கதவை திறங்க. நான் தான் என்றால் யார்? நான் தான் என்றால் நான் தான், கதவை திறங்க ஐயா. யாருடா அவன் இவ்வளவு திமிராக பேசுகிறது என்று சொல்லிக்கொண்டே முதலியார் எழுந்திருந்தார்.
குறட்டில் படுத்திருந்த கிழவி தூக்கி வாரிப் போட்டுக் கொண்டு எழுந்து, இந்தாடாப்பா சுப்பையா, நீ போவாத சொல்லிட்டேன். அதெல்லாம் நீ போகவே கூடாது என்று வழிமறித்தாள். முதலியார் அதை பொருட்படுத்தாமல் திமிறிக் கொண்டு போனார். கிழவி சட்டென்று கூடத்திற்குப் போய் அங்கிருந்து சிம்னி விளக்கை எடுத்து கொண்டு முதலியாரை பின்தொடர்ந்தாள். முதலியார் கதவை திறந்து, யாருடா அது என்றார். ரொம்ப பசிக்கிறது ஐயா, கொஞ்சம் சாதம் போடுவீர்களா என்றான் வாசலில் நின்ற முத்தையன். அவன் பேச்சு ரொம்பவும் ஈனஸ்வரத்தில் இருந்தது. அவன் அப்படி சொன்னானோ இல்லையோ, பின்னால் சிம்னி விளக்குடன் வந்து கொண்டிருந்த கிழவி, ஐயோ திருடன் திருடன் என்று கூவிக்கொண்டே விளக்கை கீழே போட்டாள். விளக்கு அணைந்து இருள் சூழ்ந்தது. திருடன் திருடன் என்று அந்த கிழவி போட்ட கூச்சலுக்கு நாலா பக்கங்களிலிருந்தும் எதிரொலி கிளம்பியது. அடுத்த வீடு, அண்டை வீடு, எதிர் வீடுகளில் திருடன் திருடன் என்ற ஒலி எழுந்தது. அது வீடு வீடாக பரவி கிராமத்தின் கடைசி வீடு வரையில் சென்றது. திருடன் திருடன் என்று கூவிக்கொண்டே சிலர் வீட்டுக் கதவை அவசரமாய் தாழ்பால் போட்டார்கள். வேறு சிலர் தீர புருஷர்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி ஓடி வந்தார்கள். அவரவர்களும் கையில் அகப்பட்டதை தடி, உலக்கை, அரிவாள், மண்வெட்டி இப்படி கிடைத்ததையெல்லாம் எடுத்து கொண்டு வந்தார்கள். விளக்கு அணைந்ததோ இல்லையோ, சுப்பையா முதலியார் சட்டென்று உள்ளே புகுந்து கதவை படாரென்று சாத்தி தாழ்பால் போட்டு கொண்டார். முத்தையன் ஒரு நிமிஷம் திகைத்து போய் நின்றான். அப்புறம் கிராமத்திலுள்ளோர் எல்லோரும் கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடி வருவதை பார்த்து இனி அங்கு நிற்பது அபாயம் என்று அறிந்து ஓடத் தொடங்கினான். அதோ ஓடுறான், அதோ ஓடுறான், விடாத பிடி என்று கூக்குரல்கள் எழுந்தன. தெருவிலிருந்த நாய்களெல்லாம் ஏக காலத்தில் குரைத்தன. முத்தையன் வீதியில் கொஞ்ச தூரம் ஓடியதும் நாலாபுறமிருந்தும் ஜனங்கள் தன்னை நோக்கி ஓடி வருவதைக் கண்டான். இனி ஓடுவதில் பயனில்லை என்று தோன்றிற்று. கோயிலுக்கு எதிரிலிருந்த லாந்தர் கம்பத்தினடியில் போய் வெளிச்சத்தில் நின்று நான் திருடனில்லை என்றும் திருடுவதற்கு வரவில்லை என்றும் அவர்களுக்கு சொல்லிவிடுவதுதான் சரி என்று எண்ணினான். அந்த லாந்தர் வெளிச்சத்தண்டை அவன் போனபோது யாரோ ஒருவன் கையில் சூரி கத்தியுடன் தன்னை நோக்கி ஓடி வருவதைக் கண்டான். அடுத்த கணத்தில் அவ்வாறு ஓடி வந்தவன் கத்தியை ஓங்கினான். முத்தையன் அவன் கையை தாவி பிடித்து கத்தியை பிடுங்கினான். அப்படி பிடுங்கும்போது கத்தி வைத்திருந்தவனின் தோளில் காயம் பட்டு இரத்தம் பீறிட்டது. அவன் கீழே விழுந்தான். முத்தையனுடைய கையிலே இப்போது கத்தி இருந்தது. அதில் இரத்தம் தோய்ந்திருந்தது. முத்தையனுடைய கையிலும் துணியிலும் கூட இரத்தம். லாந்தர் வெளிச்சத்தில் முத்தையன் இதையெல்லாம் பார்த்தான். அவன் முகம் ஒரு நொடியில் பயங்கரமாக மாறிற்று. கண்கள் திருதிருவென விழித்தன. பற்கள் நரநரவென்று சப்தித்தன.
இரத்த வெறி என்பது இதுதான் போலும். அதற்குள்ளே கிராமத்தார் அநேகர் கையுந்தடியுமாக அங்கு வந்து அவனைச் சூழ்ந்தார்கள். முத்தையன் சூரிக்கத்தியைத் தூக்கிக் காட்டி, வாருங்களடா என்று கர்ச்சனை செய்து பல்லைக் கடித்தான். வந்தவர்கள் அவனுடைய பயங்கர தோற்றத்தைப் பார்த்தார்கள். இரத்தம் தோய்ந்த கத்தியைப் பார்த்தார்கள். கீழே காயம்பட்டுக் கிடந்தவனையும் பார்த்தார்கள். ஒருவன் ஐயோ என்று கூச்சலிட்டுக் கொண்டு திரும்பி ஓடினான். அவ்வளவுதான். நாலா எல்லோரும் நாலாபுறமும் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். முத்தையன் பயங்கரமாக கூச்சலிட்டுக் கொண்டு அவர்களை துரத்தத் தொடங்கினான். பகுதி பதினேழு. தண்ணீர் கரையில். ஐந்து நிமிஷத்திற்கெல்லாம் அந்த தெரு வீதியில் மனுஷர் யாரும் இல்லாமல் போயினர். காயம்பட்டு கீழே கிடந்தவன் கூட எழுந்து ஓடிப்போனான். நாய்கள் மட்டும்தான் ஆங்காங்கு தூரம் தூரமாய் நின்று குரைத்து கொண்டிருந்தன. முத்தையன் சாவதானமாய் ஊரை விட்டு நடந்து சென்றான். அவன் வந்த காரியம் நிறைவேறவில்லை. சாப்பாடு கிடைக்கவில்லை. பசி தீரவில்லை. ஆனாலும் அவன் உள்ளத்தில் ஒரு பெரிய உற்சாகம் தோன்றியிருந்தது. அவனுடைய உடம்பிலிருந்த சோர்வெல்லாம் அந்த நேரம் எங்கேயோ போய்விட்டது. இன்னதென்று விவரிக்க முடியாத ஒரு கிளர்ச்சி அவன் உள்ளத்தில் தோன்றியது போலவே உடம்பிலும் ஏற்பட்டிருந்தது. சுருக்கமாகச் சொன்னால் அவன் அப்போது வெற்றி வெறியில் மூழ்கியிருந்தான். உலகத்திலே கோழைகள்தான் அதிகம். உயிருக்குத் துணிந்த ஒருவன் உயிர்ப்பற்றுள்ள நூறு பேருக்குச் சமானம் என்பதை அவன் அப்போது அனுபவத்தில் கண்டான். ஏற்கனவே முரட்டுச் செயல்களில் பிரியமுள்ள அவனுக்கு இந்த அறிவு அளவில்லாத உற்சாகத்தை உண்டு பண்ணியது. நட்சத்திரங்களின் மங்கலான வெளிச்சத்தில் குருட்டாம்போக்காய் வழியைக் கவனிக்காமல் நடந்து கொண்டு போனவன் அறுவடையான ஒரு சோளக் கொல்லையை அடைந்தான். அதிலே குருவி ஓட்டுவதற்காகப் போட்டிருந்த பரண் ஒன்று இருந்தது. அதில் ஒருவரும் இல்லை என்பதைக் கண்டு ஏறிப் படுத்து கொண்டான். வெகுநேரம் வரை தூக்கம் பிடிக்கவில்லை. புரண்டு கொண்டிருந்தான். அவனுடைய உள்ளத்தில் ஒன்றின் மேல் ஒன்றாக எத்தனையோ எண்ணங்கள் அலையெறிந்து வந்து கொண்டிருந்தன. அவற்றில் அபிராமியும் கல்யாணியும் அதிகமாக இடம் பெற்றிருந்தார்கள் என்று சொல்லவும் வேண்டுமா? முத்தையனுக்கு முன்னால் ஒரு பெரிய தலைவாழை இலை போட்டிருந்தது. அதில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் வீட்டில் குசேலருக்குப் பரிமாறி இருந்தது போல் உணவு வகைகள் பரிமாறப்பட்டிருந்தன. சாதம், கறி வகைகள், பட்சணங்கள் குவிந்திருந்தன. முத்தையன் அவற்றை அள்ளி சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். சமையற்காரர் குண்டோதரன் ஒருவன் தட்டில் சாதம் கொண்டு வருகிறான். அவன் சாதம் போட போட முத்தையன் இன்னும் போடு என்று சொல்கிறான்.
பரிமாறுகிறவனுக்குக் கோபம் வந்து, இனிமேல் உன் தலையிலேதான் போடவேணும் என்று தாம்பாளத்தை முத்தையன் தலையில் போடுகிறான். இச்சமயம் முத்தையன் தூக்கி வாரிப் போட்டுக் கொண்டு எழுந்திருந்தான். பரணியின் மேற்கூரையிலிருந்து சில சோளத் தட்டைகள் நழுவி அவன் தலையில் விழுந்திருந்தன. கொஞ்ச நேரத்தில் மே என்று ஆடு கத்திற்று. மேலே வெயில் சுளீரென்று அடித்தது. இத்தனை நேரமா தூங்கிப் போய்விட்டோம் என்று முத்தையன் எண்ணியதும் முதல் ராத்திரி சம்பவங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வந்தன. பக்கத்தில் கிடந்த கத்தி அவையெல்லாம் உண்மைதான் என்று நிரூபித்தது. பசியோடு காதை அடித்துக் கொண்டது போலிருந்தது. பரண் மீதிருந்தே நாலா பக்கமும் பார்த்தான் முத்தையன். கொஞ்ச தூரத்தில் கொள்ளிடம் தெரிந்தது. அதன் நீரோட்டத்திற்குச் சமீபமாய் ஒரு கட்டை வண்டி நின்றது. அதனுள்ளிருந்து ஒரு ஸ்திரீயும் புருஷனும் இறங்கினார்கள். அவர்கள் வண்டிக்குள்ளிருந்து ஒரு மூட்டையை எடுத்தார்கள். சரி, சரி, அது கட்டுசாத மூட்டைதான் என்று முத்தையன் தீர்மானித்துக் கொண்டான். அவனுடைய பசி நூறு மடங்கு அதிகமாயிற்று. ஒரு நிமிஷம் யோசனை செய்தான் முத்தையன். அந்தப் பரண்மேலே கிடந்த ஒரு பழைய கம்பளியின் மேல் அவனுடைய பார்வை தற்செயலாக விழுந்தது. சினிமாக்களில் டக்ளஸ், பேர்பாங்க்ஸ் போன்ற திருடன் வேஷக்காரர்களை அவன் பார்த்ததுண்டு. அவர்களுடைய வேஷம் அவன் மனக்கண் எதிரே தோன்றவே, கத்தியினால் அந்தக் கம்பளியில் ஒரு துண்டு கிழித்துக் கொண்டான். அதன் நடுவில் இரண்டு கண்ணுக்கும் இரண்டு துவாரம் செய்து அதை முகத்தில் கட்டிக் கொண்டான். மேற்படி கட்டை வண்டி நின்ற இடத்தை நோக்கி வேகமாக நடந்தான். புருஷனும் பொஞ்சாதியும் சாவகாசமாய்ப் பல் துலக்கிவிட்டு நீர்க்கரையில் மணல் மேல் சாவதானமாய் உட்கார்ந்து கட்டுச்சாத மூட்டையை அவிழ்த்தார்கள். முதல் நாள் இரவு பிசைந்த புளியஞ் சாதத்தின் வாசனை கமகமவென்று வந்தது. சாதத்தின் மேலிருந்த இலைகளை எடுத்து தண்ணீரில் அலம்பிப் போட்டான் கணவன். இதோ பார், தினம்தான் நீ எனக்கு சாதம் போடுகிறாயே, இன்றைக்கு நான் உனக்குப் போடுகிறேன் என்றான் அவன். என்னமோ, இன்னைக்கு மழைதான் வரப்போது, இல்லாட்டி போனா கைக்கெட்டியது வாய்க்கு எட்டாமல் போனாலும் போயிடும் என்றாள் மனைவி. அந்த சமயம் ஹா என்று ஒரு பயங்கரமான குரலைக் கேட்டு இருவரும் திடுக்கிட்டார்கள். பக்கத்திலிருந்த நாணற்காட்டிலிருந்து முகமூடி அணிந்த ஒரு பயங்கர உருவம் கையில் கத்தியுடன் வந்து கொண்டிருந்தது. உடனே இருவரும் கதி கலங்கிப் போய் எழுந்து வண்டி நின்ற கரையை நோக்கி ஒரே ஓட்டமாய் ஓடினார்கள். அந்த உருவம் பல்லை நறநறவென்று கடித்துக் கொண்டும் அவர்களைக் கொஞ்ச தூரம் துரத்திற்று. பிறகு திரும்பி தண்ணீர்க் கரைக்குச் சென்று கூடையிலிருந்த சாதத்தை எடுத்து லபக்கென்று விழுங்கியது. ஏறக்குறைய. ஏறக்குறைய பாதிக் கூடை காலியான பிறகு கை கழுவிற்று அந்த உருவம். மறுபடி அந்தக் கூடையைத் துணியைப் போட்டுச் சுற்றிக் கட்டி அதைக் கையில் எடுத்துக் கொண்டு நாணற்காட்டிற்குள் புகுந்து மறைந்தது. வண்டியின் அருகில் நின்று பிரமை கொண்டவர்கள் போல் இதைப் பார்த்துக் கொண்டிருந்த தம்பதிகள் அந்த பயங்கர உருவம் மறைந்ததும் வண்டியைப் பூட்டிக் கொண்டு கிளம்பினார்கள்.
பகுதி பதினெட்டு. அபிராமியின் பிரயாணம். முத்தையனும் குறவனும் தப்பிச் சென்ற செய்தி கேட்டவுடனே வீட்டை விட்டு கிளம்பிய சர்வோத்தம சாஸ்திரி அன்றிரவு திரும்பி வரவில்லை. அப்புறம் ஐந்தாறு நாள் வரையில் அவர் வரவில்லை. கடைசியில் ஒரு நாள் சாயங்காலம் வந்து சேர்ந்தார். ரொம்பவும் அலைந்து களைத்துப் போய் அவர் முகம் பார்க்க முடியாமல் கோரமாயிருந்தது. அவர் வந்து கூடத்தில் கிடந்த சாய்மான நாற்காலியில் அப்பாடா என்று உட்கார்ந்ததும் மீனாட்சியம்மாள் வெறுமனே அவரிடம் போனால் எரிந்து விழுவார் என்று அறிந்தவளாதலால் கையில் ஒரு டம்ளார் தீர்த்தத்துடன் போய் அருகில் நின்றாள். அவர் தீர்த்தம் சாப்பிட்டதும், என்ன இத்தனை நாளாய் இப்படி வராமலிருந்து விட்டீர்கள்? ரொம்ப கவலையாய்ப் போயிற்று. அந்த பெண்ணோ அழுது சிவந்த கண்ணும் மூக்குமாயிருக்கிறார்கள் என்று சொல்ல, சாஸ்திரி, அழறாளா? நன்னா அழச் சொல்லு. இன்னும் அந்த பொண்ணு இங்கதான் இருக்காளா என்ன என்றார். ஆமா, அவளுக்கு தான் வேற திக்கு கிடையாதே, எங்கே போவா? ரொம்ப நன்றாயிருக்கிறது. அதற்காக நாம் என்னத்த செய்கிறது? எங்கே அவ? கூப்பிடு பார்க்கலாம். கதவின் ஓரத்திலிருந்து இதை கேட்டு கொண்டிருந்த அபிராமி அப்போது கண்ணை துடைத்து கொண்டு வந்தாள். சாஸ்திரி அவளை பார்த்து, ஆஹா பெண்ணே, அழுகிறாயா? அழு அழு. உன் அண்ணன் அகப்படக்கூடாது என்று பிரார்த்தனை செய்தாயல்லவா? அவன் அகப்படவில்லை. இப்போது உனக்கு சந்தோஷந்தானே என்றார். பிறகு, ஐயோ பைத்தியமே என்று சொல்லி தலையில் அடித்து கொண்டார். அபிராமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. முத்தையன் அகப்படவில்லை என்று மட்டும் தெரிந்தது. ஆனால் இன்ஸ்பெக்டர் பேசிய தினசிலிருந்து ஏதோ விபரீதம் நேர்ந்து விட்டதென்று நினைக்க வேண்டியதாயிருந்தது. அவளை ஏன் மிரட்டுகிறீர்கள்? அவளுக்கு என்ன தெரியும்? குழந்தை என்றாள் மீனாட்சியம்மாள். அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அவள் அண்ணனுக்கும் ஒன்றும் தெரியாது. பெண்ணே, இனிமேல் உன் அண்ணனை நீ மறந்துவிடு. வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது. அவன் லாக்கப்பிலிருந்து தப்பித்து போகாமலிருந்தால் மறுநாளே நான் விடுவித்திருப்பேன். தப்பிப்போன குற்றத்தோடிருந்தாலும் சொற்ப தண்டனையோடு போயிருக்கும். இப்போதோ அவன் மேல் ஐந்து கொள்ளை குற்றங்கள் இருக்கின்றன. இந்த பழைய கேடி குறவனையும் அவனுடைய சகாக்களையும் தன்னுடன் சேர்த்து கொண்டிருக்கிறான். கொலை ஒன்றைத் தவிர பீனல் கோடிலுள்ள எல்லா குற்றங்களும் செய்துவிட்டான். கட்டாயம் ஒரு நாள் அவனை பிடித்தே தீருவோம். அப்போது தீவாந்திர சிக்ஷைக்கு குறைந்து விதிக்க மாட்டார்கள். இனிமேல் உனக்கு அண்ணன் இல்லை என்று நினைத்துக்கொள் என்றார் சர்வோத்தம சாஸ்திரி. இதை கேட்ட அபிராமி விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். மீனாட்சி அம்மாள் அவளை அழைத்து கொண்டு உள்ளே போய், நீ அழாதே அம்மா, அவர் கோபத்தில் ஏதோ சொல்கிறார். அப்படியெல்லாம் உனக்கு ஒன்றும் வராது என்று தேறுதல் சொல்லிவிட்டு மறுபடியும் கூடத்திற்கு திரும்பி வந்தார்.
இந்தப் பெண்ணை என்ன செய்கிறதென்று தெரியவில்லையே. அவளை நம் வீட்டில் எத்தனை நாளைக்கு வைத்து கொண்டிருப்பது? ரொம்பவும் பிசகாயிற்றே. இவளுக்குப் பந்துக்கள் வேண்டியவர்கள் யாரும் இல்லையா? என்றார் சாஸ்திரி. ஒருவரும் கிடையாது. பெரிய தர்ம சங்கடம்தான். எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. சொல்லட்டுமா? பேசாய் சொல்லு. யோசனை சொல்வதில் மந்திரிக்கு சமானம் என்று உத்தம பத்தினியைப் பற்றி சாஸ்திரம் கூறுகிறது. பாருங்கள், சென்னை பட்டினத்தில் என் நாத்தனார் சரஸ்வதி வித்யாலயம் நடத்துவதுதான் தெரியுமே. அதற்கு ஒத்தாசை செய்ய வேண்டும். ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று பிராணனை வாங்கி கொண்டிருக்கிறார் அல்லவா? இந்த பெண்ணை அனுப்பி வைக்கலாமா? அதுவும் ஒரு உதவிதானே. பேஷான யோசனை. இப்போதே சாரதாமணிக்கு கடிதாசி எழுதிவிடு. பார்த்தீர்களா, உலகத்திலே நாத்தனார்களுக்கு கூட உபயோகம் இருக்கிறதே என்று சொல்லி மீனாட்சியம்மாள் சிரித்தாள். இவ்வாறு செய்து கொண்ட தீர்மானத்தை மேற்படி தம்பதிகள் விரைவிலேயே நிறைவேற்றி வைத்தார்கள். மீனாட்சியம்மாள் அபிராமியின் புத்திசாலித்தனத்தைப் பற்றியும் நற்குணங்களைப் பற்றியும் வர்ணனை செய்து எழுதியிருப்பதை படித்துவிட்டு சரஸ்வதி வித்யாலயத்தின் தலைவி சகோதரி சாரதாமணி அம்மாள் அவளை உடனே அனுப்பி வைக்கும்படி பதில் எழுதினாள். மீனாட்சி அம்மாள் கூட சென்று அபிராமியை வித்யாலயத்தில் சேர்த்துவிட்டு வரவேண்டுமென ஏற்பாடாயிற்று. அவ்வாறே ஒரு நாள் மீனாட்சி அம்மாளும் அபிராமியும் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் ஏறி சென்னைக்கு பிரயாணமானார்கள். ரயில் போகத் தொடங்கியதும் அபிராமிக்கு அவளையறியாமல் கண்ணீர் வந்தது. அண்ணனை ஆபத்தான நிலைமையில் விட்டுவிட்டு நாம் தூரதேசம் போகிறோம் என்ற எண்ணம் அவளுக்கு வேதனை அளித்தது. முத்தையனுக்கு இந்த துன்பமெல்லாம் தன்னால்தான் வந்தது என்று எண்ணிய போது அவளுடைய வேதனை பதின்மடங்கு அதிகமாயிற்று. ஆகா, இப்போது என் அருகில் முத்தையன் மட்டும் உட்கார்ந்து கொண்டு வந்தால் இந்த ரயில் பிரயாணம் எவ்வளவு உற்சாகமாயிருக்கும்! இப்படி அவள் எண்ணிய போது முத்தையன் என்ற வார்த்தை காதில் விழவே உற்று கவனிக்கத் தொடங்கினாள். பேப்பர்ல முத்தையனை பற்றி ஏதாவது போட்டிருக்கா என்று அதே வண்டியில் உட்கார்ந்து கொண்டிருந்த பிரயாணி ஒருவர் கேட்டார். ஊர்ல இருக்க திருடனையெல்லாம் பற்றி போடுறதான் பத்திரிகைகளுக்கு வேலையாக்கும் என்றார் ஒருவர். இவன் அப்படியொன்றும் சாமானியப்பட்ட திருடனில்லை. நேற்றைய சமாசாரம் கேட்டீர்கள் அல்லவா? இல்லையே, இன்னும் எங்கேயாவது கொள்ளை நடந்ததோ? இல்லை இல்லை. சங்கர மடத்தில் இரண்டு நாளைக்கு முன்பு ஒரு கல்யாணம் நடந்ததாம். கல்யாணத்துக்கு பிறகு நேற்றைக்கு பெண் மாப்பிள்ளை முதலியவர்கள் சாலையோடு போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது விளக்கேற்றுகிற நேரத்தில் திடீரென்று முத்தையனும் ஐந்தாறு திருடர்களும் வந்து சூழ்ந்து கொண்டார்களாம். பெண் மாப்பிள்ளையுடன் வந்த ஆண் பிள்ளைகள் எல்லாம் பயந்து ஓடியே போய்விட்டார்களாம். ஆனால் கல்யாண பெண் மட்டும் தைரியமாய் முன்னால் வந்து முத்தையனிடம், அண்ணா, என்னை உன் தங்கச்சி என்று நினைத்துக்கொள். முந்தா நாள்தான் தாலி கட்டி கொண்டேன். எங்களை ஒன்றும் பண்ணாதே என்றதாம். நான் உன் தங்கச்சி என்றதும் முத்தையன் திடீரென்று அழுது விட்டானாம். அவர்களை ஒன்றும் பண்ணாமல் மற்ற திருடர்களையும் அழைத்து கொண்டு ஒரு நொடியில் மறைந்து போய்விட்டானாம். என்ன ஆச்சரியம் பார்த்தீர்களா? முத்தையனுக்கு ஒரு தங்கை உண்டு என்றும் அவள் மேல் அவன் உயிராய் இருந்தான் என்றும் சொல்கிறார்களே, இது நிஜமா சார்? இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அபிராமி பொங்கிக் கொண்டு வந்த அழுகையை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். அண்ணா, அண்ணா, உன்னை மறுபடியும் இந்த ஜென்மத்தில் காண்பேனா என்று அவள் நெஞ்சம் அலறிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு பாகத்தோட முடிவுலையும் இந்த கதையில் நிறையவே திருப்பங்கள் ஏற்படுது. இப்போ என்னடானா இங்கே முத்தையன் ஒரு பெரிய திருடனாக உருவெடுத்துட்டு வரான். அபிராமியவோ சென்னைக்கு சப் இன்ஸ்பெக்டரும் அவருடைய மனைவியும் அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த அண்ணனும் தங்கையும் திருப்பி சந்திச்சுப்பாங்களா? நடுவுலேயே நம்ம ரொம்ப நேரம் முன்னாடி விட்ட கல்யாணி என்னானாங்க? கல்யாணம் ஆச்சுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கல்யாணிக்கு என்ன ஆச்சு? கல்யாணி இந்த கதையில் திருப்பி எப்போ உள்ளே வர போகிறாங்க? இது போன்ற திருப்பங்களை அதுக்குரிய பதில்களை பார்க்க தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கதைகள், நாவல்கள் அது மாதிரி ஏதாவது வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.